Cosmo Health நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட அறிவியல் சித்தர் டாக்டர் அன்பு கணபதி அவர்கள் நம்ம கூட இருக்காங்க. இன்னைக்கு நிகழ்ச்சியில உடல் சூட்டை குறைப்பது எப்படி அப்படின்றத பத்தி நிறைய விஷயங்கள் அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
ஓகே, ரொம்ப நாள் கழிச்சு மறுபடியும் ஒரு சந்திப்பு. ஆஹ் எப்பவுமே மக்களுக்கு பயனுள்ள நிறைய தகவல்கள் கொடுத்துட்டு இருக்கீங்க. குறிப்பா சித்தர்கள் என்ன மாதிரியான மூலிகைகள் மருந்துகள் நமக்காக கொடுத்துருக்காங்க அப்படின்றத பத்தி நம்ம பேசிட்டு வரோம். ஆஹ் அந்த வகையில இன்னைக்கு நிகழ்ச்சியில வந்து இந்த உடல் சூடு வந்து நிறைய பிரச்சனைக்கு காரணம் அப்படின்னு நிறைய மருத்துவர்கள் சொல்றாங்க. சித்தர்களுடைய குறிப்புல இந்த உடல் சூட்டை குறைக்கிறதுக்கு ஏதாவது வழிமுறைகள் சொல்லியிருக்காங்களா?
உடற்சூடு அப்படின்றது நீங்கள் இண்டிவிஜுவலை குறிக்கிறீங்கம்மா.
ம்.
பொதுவாகவே நம்முடைய வெப்பத்தட்பம் மாறிக்கொண்டே இருக்கிறது. அதில் இப்போ இந்த குளோபல் வார்மிங் பற்றி உலகமே பேசுகிறது, உலகமே அஞ்சுகிறது.
ம்.
நான் போலார் ஐஸ் கியூப்ஸ் எல்லாம் உருகுவதன் காரணமாக தண்ணீர் மட்டம் கடலில் கூடுகிறது, வெப்பம் அதிகரித்து கொண்டே போகிறது.
ம்.
இப்போ மனுஷன் என்ன ஆகுறான், அந்த வெப்பத்துக்கு ஏற்ற மாதிரி இவனுடைய உடலுடைய வெப்பத்தை என்ன ஹோமியோதெர்மிக் மேன் வந்து இந்த நைன்டி எயிட் பாயிண்ட் ஃபோர் சென்டிகிரேடில் உடலுடைய வெப்பத்தை மெயின்டைன் பண்ண வேண்டிய ஒரு ஒரு ஜீவன ஜீவன்.
ம். ம்.
அதனால் அப்போ அதை மெயின்டைன் பண்ண வேண்டிய கட்டாயம் இருக்குது. இப்போ அந்த வெயில் அதிகமாகிறதுனாலமா பொதுவாக மக்கள் வந்து இந்த வெயில் சார்ந்த பிணிகளுக்கு ஆளாகிறாங்க.
ம்.
சாதாரணமாக சொல்ல போகணும்னு வச்சுங்களேன், வெயில் நாளையில் வேனல் கட்டின்னு வரும், முகத்தில் கொப்பளம் கொப்பளமாக வரும், சின்ன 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 கட்டிகள் உடம்புல வந்து உடையும்.
ம். ம். ம்.
இதெல்லாம் இயற்கையாகவே வெயில் நாளையில் வருவது. இப்போது ரொம்ப அதிகமாக அந்த தாக்கத்தை பார்க்குறோம்.
ம்.
கடுமையான வெயிலில் இன்னொரு முக்கியமான ஒரு சேதம் என்னென்னா நீர் இழப்பு. வேர்க்குது, அதிகமாக தண்ணீர் எடுக்கிறோம், அந்த அளவுக்கு தண்ணி குடிக்கிறது இல்லை.
ம். ம்.
அப்போ என்ன ஆகுது, நம்முடைய உடல்ல இருந்து உற்பத்தி ஆகிற சிறுநீர் அடர்த்தி கூடுகிறது.
ம்.
அடர்த்தி கூடனா சிறுநீரகத்தில் கற்கள் உருவாக ஆரம்பித்து விடுகின்றது.
ம்.
அப்போது இந்த வெப்பம் என்பது எங்கெங்கெல்லாம் அழைச்சிட்டு போகுது, மேலெல்லாம் கட்டி ஒரு பக்கம் வருது, ஒரு பக்கம் சிறுநீரக செயல்பாட்டையே பாதித்து கல் உற்பத்தி பண்ணுது.
ம். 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 கல்லு.
இன்னொரு பக்கம் நீர் கடுப்புன்னு சொல்லுவாங்க. இந்த டாக்டர் போனோன்னா நீங்கள் பப்ளிக் டாய்லெட் யூஸ் பண்ணீங்களா, அதனால தான் உங்களுக்கு வந்து இந்த இன்ஃபெக்ஷன் ஆகிருக்குது அப்படின்லாம் சொல்லுவாங்க.
ம். இன்ஃபெக்ஷன். ஆ, ஆ. ஆ.
ஆனால் பெரும்பாலும் இந்த நீர் கடுப்பு என்பதற்கு காரணம் என்னென்னா கடுமையான வெப்பம்தான்.
ம்.
குளிர்நாள்லேயும் சிலருக்கு வருது.
ம்.
பெரும்பாலானவர்கள் அதிக அளவில் பாதிக்கப்படுவது எப்படின்னா இந்த வெயில் நாளையில தான்.
ம்.
அப்போ அதை நீர் கடுப்பு.
ம்.
இன்னொன்று, நிறைய பேர் வெயில் நாளையில் பாதிக்கப்படுறது மூலம்.
ம்.
பைல்ஸ் பைல்ஸ் பைல்ஸில் பல வகை இருக்கிறது.
பைல்ஸ். ம். ம்.
இப்போ பைல்ஸில் பாதிக்கப்படுகிறார். இன்னும் சிலர் என்ன பண்ணுவாங்க, என் உடம்பு கொதிக்குது, எப்போ பார்த்தாலும் சூடாகவே இருக்கிறது அப்படின்னு பெரும்பாலும் சொல்லுவாங்க.
ஆமா. ஆமா.
குறிப்பாக பெண்களை பொறுத்தவரையில் இந்த வெயில் நாளையில் அதிக பாதிப்புக்கு அவர்கள் தான் ஆளாகிறார்கள்.
ம். ம்.
என்னென்னா வெள்ளைப்படுதல், அதிகமாக உதிரம் போதல், வெப்பம் தாங்க முடியாத அடி வயிற்றிலே கடுமையான வலி, சிறுநீர் போகிற போது கடுப்பு, இதெல்லாம் பெண்கள் வந்து ரொம்பவும் பாதிக்கப்படுகிறார்கள்.
ம். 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 ம்.
அப்போது ஜென்ரலாக எப்படி இருந்தால் இந்த வெப்பத்தெல்லாம் தனித்து ஆரோக்கியமாக இருக்கலாம், இதற்கு சித்தர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பொதுவாக பார்க்கலாம்.
ம். ம். ம்.
பார்த்தீங்கன்னா நம்முடைய பாரம்பரியம் இன்றைக்கி அமெரிக்காவில் கேட்குறான், how to prepare பழைய சாதம் அப்படின்னு போடுறான்.
<laughs>
ஏன்னா நம்முடைய ஞானம் வந்து ரொம்ப பூர்வீகமான பழமையான ஆழ்ந்த ஞானம். உடல் ஆரோக்கியத்தை பற்றி சித்தர்கள் சொல்லாத செய்தியே இல்லை. அவ்வளோ பெரிய ஞானம் இருக்கிற இந்த மண்ணில் ஒரு உணவு முறை இருந்தது. அந்த உணவு முறை என்னென்னா பழைய சாதம் அல்லது நீஸ் தண்ணின்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
இரவு சாதத்தில் தண்ணீர் ஊற்றி வைத்து விட்டு காலையிலே அந்த சாதத்தை தண்ணீரில் பிசைந்து அந்த சாதத்தை கொஞ்சம் சாப்பிடுவது, இந்த தண்ணீரை குடிப்பது, இந்த நீராகாரம். அதுக்கு பேரே நீர் ஆகாரம், நீராகாரம்னு சொல்லுவாங்க.
நீரா. ம். ம். ம்.
வெயில் நாளைக்கு வெப்பத்தை தணிப்பதற்கு நிகரற்ற ஒரு மருந்து நீராகாரம். இப்போ மேலை நாடுகளில் அதை ரொம்ப பெரிதளவில் வரவேற்கிறாங்க.
ம்.
என்னென்னா அதில் ப்ரோபயாட்டிக்ஸ், அதாவது குடலில் இருக்கிற நன்நுண்ணுயிரிகள் அதிகமாவதற்கும் பெருக்கமடைவதற்கும் இந்த நீராகாரம் துணை செய்கிறது.
ம். ம். ம்.
அதில் அவ்வளோ ப்ரோபயாட்டிக்ஸ் உயிரிகள் நன்னுயிரிகள் இருக்கின்றன அப்படின்னு சொல்கிறாங்க. அதை வச்சுக்கிட்டு இப்போ நம்ம ஆட்களும் ஆரம்பிக்கிறாங்க. சந்தோஷம்தான்.
ம்.
என்ன சொல்கிறேன், நீராகாரத்தை காலையில் ஒரு டம்ளர். ஆனால் இப்போ அந்த பழைய சாதம் இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, மதிய சாதத்தில் தண்ணீர் ஊற்றி வச்சா அது நொச நொசன்னு போயிடும்.
ம். ம்.
இரவு வடித்த சாதம், இரவு வேக வைத்த சாதம் தான் நம்ம பழையது போடணும்.
ம்.
நீராகாரம் சாப்பிடுவது ஒரு நல்ல வெப்பத்தை தணித்து உடலை சூட்டை குறைக்கிறதுக்கு உதவும், கட்டாயம் உதவும்.
சூட்டை குறைக்கும். ம். ம். ம்.
அடுத்தது இப்போ பார்க்குறேன் நான், தெரு தெருவுக்கு வண்டி தள்ளிட்டு இளநீர் விற்பவர்கள் அதிகமாயிட்டாங்க. எங்கே பார்த்தாலும் பாருங்கள், எந்த தெருவுலையும் ஒரு இளநீர் தள்ளிட்டு வரும் வண்டி வரும்.
ஆமா, ஆமா.
அதிகமாக யார் சாப்பிடுகிறாருன்னு பாருங்கள், ஆண்களா பெண்களான்னு பாருங்கள், நிறைய பெண்கள் அந்த இளநீரை வாங்கி சா வருகிறார்கள்.
பெண்கள்.
ஏன்னா இந்த வெப்பத்தின் தாக்கத்தினாலே பெரிய பாதிப்புக்கு உள்ளாகிறது. பெண்களுடைய மென்மையான உடல் அதிக பாதிப்புக்கு ஆளாகிறது.
ம். ம்.
அவருடைய ஹார்மோன்ஸ் இயல்பிலேயே பெண்களை மென்மையாக வைத்துக் கொள்கிற தன்மை உடையன.
ம்.
அதனால் என்ன ஆகுது, எளிதிலே அந்த வெப்ப தாக்கத்துக்கு ஆளாகிறார்கள். அதுலேயும் இந்த வெள்ளைப்படுதல் என்கின்ற ஒரு பிரச்சனை இந்த வெயில் நாளையில் பெரும்பாலான பெண்கள் அவதி கூறுகிறார்கள்.
ம்.
இந்த இளநீருக்கு சித்தர்கள் அவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்கிறார்கள். காலையில் ஒரு இளநீர், இளநீர் தண்ணி, இந்த இளநீருக்குள்ளே இருக்கிற துவர்ப்பாக இருக்கிற பகுதி கொஞ்சம் லேசான வழுக்கு, இதை சாப்பிட்டு வந்தோம்னா அன்று நாள் முழுக்க உடலில் வெப்பம் இல்லாமல் பார்த்து கொள்ளலாம்.
ம். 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 ம்.
உடலில் இருக்கிற வெப்பத்தை குறிப்பாக பெண்களுடைய அசௌகரியத்தை எல்லாம் நீக்கிக் கொள்ளலாம்.
ம்.
இளநீரால் வெப்பத்தட்பம் மாறும், இளநீரால் வெப்பம் தட்பம் மாறும், கண்ணுக்கு ஒளி கொடுக்கும், திருஷ்டி மிக பலமாகும், கொடிய அனல் தணிக்கும். இளநீர் என்ன பண்ணுவோம்? கொடிய அனலையே தணிக்கும்.
கொடிய. ம். ம்.
இளநீரால் வெப்ப தட்பங்கள் உடலில் இருக்கிற மாற்றத்தை அதை சரிப்படுத்தும் சரிப்படுத்தும்.
ம். ம். ம்.
இளநீரை எடுத்துக்கொள்வதன் மூலமாக இன்னொரு முக்கியமான செய்தியை தேரையர் பதிவு செய்கிறார். மனதும் தெளிவாய் துலங்கும்னு சொல்றார்.
ம்.
காலையில இளநீர் சாப்பிடுகிறதுனாலே மனம் ஒரு கிளர்ச்சி அடையும், மன கிளர்ச்சி இளநீரில் கிடைக்கிறது என்று சொல்லுகிறார். இப்போ என்ன பண்ணலாம்? தினம் காலையில் ஒரு இளநீர் சாப்பிடலாம். அது ஒன்றும் கிடைத்திருக்கரிய பொருள் அல்ல.
ம். ம். ம்.
நகரம் கிராமம் என்று எல்லா இடத்திலும் கிடைக்கிறது.
ம்.
இப்போ ஒரு இளநீர் ஒரு நாளைக்கு சாப்பிட்டு வந்தாலே இந்த மாசி மாதத்திலிருந்து வைகாசி மாதம் வரைக்கும் இருக்கிற வெப்பத்தை நன்றாக நாம் அதனுடைய தாக்கத்திலிருந்து தப்பித்து விடலாம் இளநீர்.
ம். ம்.
இன்னொன்று நீங்கள் கூட பேசும்போது குறிப்பிட்டீங்க, எல்லாருக்கும் ரொம்ப தெரிஞ்சிருக்கிற ஒன்று சோற்றுக்கற்றாழை.
ம்.
சோற்றுக்கற்றாழை பற்றி இப்போ ரொம்ப பாப்புலர் ஆகி போச்சு. ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னே ரஷ்யாவில் ஆராய்ச்சி செய்து ஒரு கட்டுரை வெளியிட்டார்.
ஆ. ம்.
இந்த எலிகளுக்கு, வெள்ளை எலிகளுக்கு அந்த ஆலோவேரா என்று சொல்லுகிற சோற்றுக்கற்றாழையினுடைய சாறை கொடுத்து வந்ததில் அவைகளுடைய ஆயுள் இரட்டித்ததுன்னு சொல்கிறோம். சாதாரண இரண்டரை ஆண்டுகள் வாழ்கிற எலிகள் ஐந்து ஆண்டுகள் வரையில் வாழ்ந்தன. அப்படின்னா மனுஷன் எவ்வளவு தூரம் ஆயுளை விருத்தி செய்து கொள்ள முடியும் பாருங்க.
ம்.
அதை வைத்து ரஷ்யாவில் ஆராய்ச்சி செய்து சொன்னார்.
ம்.
நம்ம சித்தர்கள் இதெல்லாத்தையும் உள்ளே அடக்கி சோற்று கற்றாழைக்கு குமரின்னு பேர் வச்சுட்டாங்க.
<laughs> குமரி.
பேரே குமரி. குமரின்னா கிழவியா? குமரி என்றால் இளையவள் தான் அர்த்தம்.
ம். ம். ம்.
அப்போ இளமையை காப்பாற்றுகிற, இளமையை தங்க வைக்கிற, உடலிலே ஆரோக்கியத்தை பாதுகாக்கிற ஒரு சக்தி சோற்று கற்றாழைக்கு இருக்கிறது.
ம். ம்.
இப்போ நிறைய ஆராய்ச்சி ஆலோவேராவில் ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் ஆராய்ச்சி கட்டுரைகள் இருக்குதுமா.
ம்.
ஆராய்ச்சி கட்டுரையெல்லாம் என்ன சொல்லுது? சோற்று கற்றாழை எ மிராக்கிள் ஹெர்ப், அதிசய மூலிகை, அவ்வளோ தூரம் அதிலே பல பலன் இருக்கிறது அப்படின்னு சோற்று கற்றாழை சொல்லுகிறார்கள்.
ம்.
இந்த சோற்று கற்றாழை நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா பல இடங்களில் தெரு முக நுனியிலெல்லாம் வண்டி வைத்துக்கொண்டு சோற்று கற்றாழை விற்கிறார்கள். ஒரு வகையில் சந்தோஷம் எனக்கு என்னென்னா, பீச்சுக்கு போனால் அங்கே அருகம்புல் சாறு வைக்கிறார்கள்.
ஆமா, ஆமா.
இந்த பக்கம் பார்த்தோன்னா சோற்று கற்றாழையை சாறு பிடித்து விற்கிறார்கள். மக்கள் வாங்கி பருகி விட்டு போகிறார்கள்.
ம். ம்.
சந்தோஷம். அது வந்து சித்தர்களுடைய ஞானம் பொதுமக்களையும் சென்றடைந்திருக்கிறது என்பதை மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த சோற்று கற்றாழை குமரி இருக்குதம்மா, அது அவ்வளவு ஒரு காயக்கல்ப மூலிகை. பொல்லா மேகம் கபம், பொல்லா மேகம் கபம், புழுச்சூலை குட்டம் ரசமல்லார் மந்தம், பகந்தரம் குன்மம் எல்லாம் விட்டு ஏகும் அரிக்கும் எரிச்சர் கிரிச்சரமும் மாறும் குமரிக்கு மருண்டு என்று தேரையர் ஒரு பாடலில் சொல்வார். என்னென்ன குமரி என்கின்ற சோற்று கற்றாழைக்கு மருண்டோடும் பயந்தோடும் அஞ்சு ஓடும் என்ன நோய்கள் எல்லாம் ஓடுமா, பொல்லாத நோய் என்று சொல்லுகிற கப நோய்கள் நீங்கிவிடும்.
ம், ம், ம். ம்.
சோற்று கற்றாழை குளிர்ச்சி தானே, ஆனால் குளிர்ச்சியாக இருந்தாலும் அது கப நோய்களை வராமல் தடுக்கும்.
ஆமா, ஆமா. ம்.
புழுச்சூலை, வயிற்றிலே புண்ணாகி இந்த புண் காரணமாக வயிற்றிலே புழு உற்பத்தி ஆகிற அளவுக்கு கடுமையான ரணம், இந்த சூலை நோயின்னு சொல்லுவாங்க.
ம்.
இந்த புழுச்சூலை வயிற்றில் இருந்தால் கூட அந்த புண்ணை ஆற்றி விடுமா இந்த சோற்று கற்றாழை. பொல்லா மேகம் கபம் புழுச்சூலை குட்டம், குஷ்டம்னா லெப்ரசி, குட்டம் ரசமல்லார் மந்தம்.
ம், ம். ம்.
ரசமல்லார் மந்தம்னாமா உடலிலே ஹீமோகுளோபின் சக்தி குறைவாக இருப்பதனாலே அவருடைய மஜ்ஜையில் இருக்கிற ரசத்தன்மை குறைந்து போய் பலகீனமாகி விடுவார்கள்.
ம். ம், ம்.
இப்போது இப்போ ஆராய்ச்சியில் சொல்கிறான், சோற்றுக்கற்றாழையில் தயாரிக்கிற மருந்துகளும் சோற்றுக்கற்றாழையில் தயாரிக்கிற பானங்களும் ஹீமோகுளோபினுடைய அளவை கூட்டுகிறது என்று கண்டுபிடித்தாங்க.
ம். ம்.
அப்போ சொல்கிறான், ரசமல்லார் மந்தம் பகந்தரம்.
ம்.
பகந்தரம் என்பது ஒரு நோய். இன்றைக்கு அந்த நோய் பெயரே மறந்து போச்சு.
ம்.
பகந்தரம்னா என்னன்னா, ஆசன வாயிலே கடுமையான வெப்பம் காரணமாக வருகிற உலை போல சீழும் புண்ணும் சேர்ந்து இருக்கிற பெரிய புண் காயம்.
ம்.
ஆங்கிலத்தில் பெரிய ஆனல் ஆப்சிஸ்ன்னு சொல்லுவாங்க.
ம், ம்.
நிறைய உட்காந்துக்கிட்டு வேலை பார்க்குறவங்க, நிறைய ரெக்ஸின் சீட்டில் உட்காந்து வேலை பார்க்குறவங்க, நிறைய வெயிலில் மோட்டார் பைக்கில் பயணம் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் ஆசன வாயில வருகிற ஒரு பிணி பகந்தரம்.
ம்.
பகந்தரம் என்பது கடுமையான புண், அதிலே சீழும் ரத்தமும் வருகிற அளவுக்கு பாதிப்பை தரக்கும்.
சரி. ம், ம். ம்.
பகந்தரம் குன்மம் எரிக்கும் அரிக்கும் எரிச்சல் கிரிச்சரம்.
ம்.
கிரிச்சரம்னா யூரினரி இன்ஃபெக்ஷன், யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷனுக்கு யூடிஐன்னு சொல்லுவாங்க.
ம். இன்ஃபெக்ஷன். ம், ம்.
அதுக்கு தமிழ் சொல் கிரிச்சரம்.
ம்.
அப்போது சிறுநீர் கழிக்கிற போது ஏற்படுகிற எரிச்சல், வலி அல்லது இன்னதென்று சொல்ல முடியாத உபாதைகள், இதையெல்லாவற்றையும் சரி செய்கிற ஆற்றல் சோற்று கற்றாழைக்கு இருக்கிறது.
ம், ம்.
இப்போ அதை எப்படி கையாளலாம்?
ம்.
இப்போ சிம்பிளாக சோற்று கற்றாழை என்ன பண்ணுவாங்க, வீட்டில் ஒரு தொட்டியில் வச்சுட்டோன்னா போகிறோமா, சில மாதங்களில் அது நிறைய வந்துடும்.
ஆமா, ஆமா.
ஒரு வீட்டில் இப்போ சம்மருக்கு வேண்டியதெல்லாம் ஒரு வீட்டில் இருக்கிறவங்களுக்கு எல்லாமே அது உதவும்.
ம்.
இந்த சோற்று கற்றாழை இலையை எடுத்து தண்ணியில் நல்லா கழுவிட்டு இந்த சைடில் முள் இருக்கும், இந்த முள்ளை அப்படியே சீவி எடுத்துட்டு கத்தியை உள்ளே விட்டு பொழந்தோம்னா ரெண்டாக பொழந்துக்கலாம்.
ம். ம்.
இந்த பொழந்த பகுதியை உட்பகுதியை ஒரு தேக்கரண்டி ஸ்பூனை வச்சுட்டு சுரண்டனம்னா இந்த உள்ளே இருக்கிற சோறு அப்படியே வந்துடும்.
ம். ம்.
சோறு வந்து நுங்கு போல் வெள்ளையாக இருக்கும்.
ம், ம்.
இது அந்த ரெண்டு பகுதியை பிரித்ததை எடுத்து அப்படியே சுரண்டி எடுத்துட்டு அதை தண்ணீரில் ஏழு முறை கழுவ வேண்டும் என்று சித்தர்கள் சொல்லுகிறார்கள்.
ம்.
ஏன்னா அதில் அலாயின் என்று ஒரு சத்து இருக்கிறது. அது கசப்பு ருசியும் உடலுக்கு ஒவ்வாமையும் சிலருக்கு ஏற்படுத்தும், எல்லாருக்கும் இல்லை.
ம். ம்.
அதனால் அதை கழுவிடுங்கன்னு சொல்கிறாங்க. அது சுத்தி பண்ணது.
ம்.
அப்படி கழுவி சுத்தம் செய்யப்பட்ட அந்த சோற்று கற்றாழையினுடைய உள் சோறை நுங்கை
ம்.
கொஞ்சம் பனங்கற்கட்டில் அப்படியே புரட்டி அப்படியே சாப்பிட்டுடலாம். நல்லா இருக்கும் சாப்பிட்றது, கசக்காது.
ம். பனங்கற்கண்டுல.
பனங்கற்கண்டில் ரொம்ப சிம்பிள் மெத்தட், ஒன்று சாப்பிடலாம்.
ம். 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 ம்.
இன்னொன்று என்ன பண்ணலாம், அதை அந்த சோற்று கற்றாழை எடுத்து மிக்சியில் போட்டு அரைச்சி அதை வடிகட்டி அது கூட கொஞ்சம் மோர் கலந்து தேவைப்பட்டால் கொஞ்சம் சீரகம், கொஞ்சம் உப்பு.
ம். ம்.
உப்பு என்பது கல்லுப்பு, எப்போ உப்பு சொன்னாலும் அந்த கல்லுப்பு மற்றதல்ல.
ம்.
அந்த கல்லுப்பையும் சேர்த்து சாப்பிட்டா அவ்வளவு ருசியாக இருக்கும். அந்த சீரகத்தோடு சேர்த்து சாப்பிடுகிற சோற்று கற்றாழனுடைய சாறு.
ம்.
இன்னும் சில நேரங்களில் என்ன பண்ணுவாங்க, இந்த சோற்று கற்றாழை சாரோட கூடவே சீரகத்தையும் கொஞ்சம் மிளகையும் உப்பையும் சேர்த்து அரைத்து விடுவார்.
ம். ம்.
அதுவும் சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும்.
இது காலை வேளையில குடிக்கும்.
காலையில் ஒரு வேளை சாப்பிட்டா போகிறோமா, அந்த நாள் முழுக்க உடலில் வெப்பமாகாமல் நம்ம பார்த்து கொள்ளலாம்.
ம்.
இன்னொரு பெரிய மூலிகை இருக்கிறது, இது ஒரு ரெசின்.
ம்.
அது நாட்டு மருந்து கடையில் தான் வாங்கணும் அந்த மூலிகை. அதுக்கு வந்து குங்கில்யம் என்று பெயர்.
ம்.
குங்கில்யம்னா இதில் வெள்ளை குங்கில்யம்னு இருக்கிறது, பூனைக்கண் குங்கில்யம் என்று இருக்கிறது, குங்கில்யம் என்று பொது பெயரில் இருக்கிறது.
ம். ம்.
அந்த குங்கில்யம் என்பது ஒரு மரத்தினுடைய பிசின், ஷோரியா ரொபஸ்டா அப்படின்னு அதுக்கு தாவர இயல் பெயர்.
ம்.
அந்த தாவரத்தில் இருந்து கசிகிற அந்த திரவத்தில் உருவாகிற பிசின். இப்போ கருவேலம் பிசின் இருக்குது, பாதாம் பிசின் இருக்கிறது இல்லையா, முருங்கை பிசின் இருக்குது.
ஆ. ஆமா, ஆமா.
அது மாதிரி இது ஒரு பிசின்.
ஆமா.
இது இந்த பிசினுக்கு வந்து உடலை குளிர்ச்சி செய்கிற ஆற்றல் ஏராளம்.
பிசின். ஆ. ம். ம்.
அதை என்ன பண்ணணும், அதுக்கு ஒரு சுத்தி முறை இருக்கிறது, அதை அப்படி தயாரிக்கணும்.
ம்.
எல்லாரும் பண்ணலாம் வீட்டில்.
ம். ம்.
வெள்ளை குங்குலியம் நாட்டு மருந்து கடையில் கேட்டால் கொடுக்குறாங்க.
ம்.
அதில் சில கருப்பு கருப்பாக சில புள்ளிகள் அழுக்கு இருக்கும், எல்லாத்தையும் எடுத்துகிட்டு சுத்தம் பண்ணிக்கிட்டோம்னா அது எப்படி இருக்குன்னா நம்ம வைக்கோல் கலரில் இருக்கும், ஹே கலரில் பால் பாலாக சின்ன சின்ன உண்டைகளாக இருக்கும்.
ம். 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 ம்.
அது பிசுன் தானே அப்படி இருக்கும்.
ம்.
அதை இளநீர் ஒரு கிலோ குங்கிலியத்துக்கு பத்து இளநீரினுடைய தண்ணீர் வேண்டும்.
ம். ம்.
அந்த இளநீர் தண்ணி எடுத்து வடிகட்டி அதில் இந்த குங்கிலியத்தை போட்டு வேக வைக்க வேண்டும், கொதிக்க வைக்க வேண்டும். கொதிச்சா அது அப்படியே உருகி லேயர் லேயர் அது மேலே அப்படியே வரும். எது இந்த இளநீர் மேலே இந்த சோற்றுக்கட்டு அது பார்த்தீங்கன்னா அது நல்லா வெந்து வருகிற போது நமக்கே அது புரியும்.
ம். ம்.
அந்த இளநீர் முழுக்க சுண்டுகிற அளவுக்கு வந்த உடனே அடுப்பை நிறுத்திட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி அது அப்படியே மொறு மொறுன்னு ஆகிடும்.
ம். ம்.
தண்ணி ஊற்றினோடனே டெம்பர் ஆகிடும் அந்த உள்ளே போட்ட குங்கிலியம்.
ம். ம்.
அதை எடுத்து கழுவி உடைச்சி பொடியாக்கி வெயிலில் நன்றாக உலர்த்தி சூரணமாக செய்து வைத்துக் கொள்ளலாம்.
ம். ம்.
யார் வேணாலும் வீட்டில் உபயோகப்படுத்தலாம்.
ம்.
இதற்கு பெயர் குங்கில்ய பற்பம். அந்த பற்பத்தை கொஞ்சம் நெய்யிலே கரைத்து, பசு நெய், நெய்யினா பசு நெய், உப்புன்னா கல் உப்பு, இப்போ பசு நெய்யிலே கரைத்து காலையில் ஒரு வேளை சாப்பிட்டா போகிறோமா, உடல் அவ்வளோ குளிர்ச்சியாக இருக்கும்.
ம். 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 ம்.
சிலருக்கு இரவில் உடல் வெப்பமாகிறது, நாக்கு வறண்டு போகிறது, உறக்கம் கூட விழிப்பு வந்து விடுகிறது.
ம். ம். ம்.
இரவில் ஒரு வேளை இந்த குங்கிலிய பற்பத்தை நெய்யிலே குழைத்து சாப்பிட்டு வந்தாங்கன்னா இந்த வெப்பத்தை தணித்து விடும்.
ம்.
இப்படி வெப்பத்தை தணிப்பதற்கு என்று ஏராளமான வழிகள் இருக்கின்றன. ரொம்ப பாப்புலராக ஒன்று எல்லாருக்கும் தெரிஞ்சது வெள்ளரி பிஞ்சு இருக்குல்ல.
ஆமா.
வெள்ளரி பிஞ்சுக்கு வெப்பத்தை தணிப்பது மட்டும் அல்ல, இந்த சிறுநீர் உப உறுப்புகள் சம்பந்தமான உபாதைகளை அகற்றுகிற தன்மை உண்டு.
இன்ஃபெக்ஷன்ஸ்.
இன்ஃபெக்ஷனை போக்கும்.
ம்.
ரெண்டாவது, அதில் அவ்வளவு ஆராய்ச்சி பண்ணி எனக்கு நிறைய கண்டுபிடித்திருக்கிறார்கள். இந்த வெள்ளரி பிஞ்சுக்குமா அறிவியல் சொல்றது சித்தர்கள் பல ஆயிரம் வருஷத்துக்கு முன்ன சொல்லியிருக்காங்க.
ம்.
ஆச்சரியமா இருக்குது.
ம்.
உன் மருந்தை தான் முடுக்கும், உள்ளரிப்பை தான் எடுக்கும். உள் மருந்தை, நம்ம சாப்பிட்ற மருந்து இருக்கு பாருங்க, அந்த மருந்தில் இருக்கிற ஆற்றலே அது முடுக்குமா, கூட்டும்.
ம். ம்.
இப்போ மருந்து சாப்பிட்றவங்க சாப்பிட வேண்டியதுன்னா வெள்ளரி பிஞ்சு. உண்டருந்த தீ எழுப்பும் உன் மருந்தை தான் முடுக்கும். இதை சாப்பிட்டா நல்லா பசிக்குமா, வெள்ளரி பிஞ்சு சாப்பிட்டா பசிக்குன்னு சொல்றாரு.
ம்.
உண்டருந்த தீ எழும்பும் உன் மருந்தை தான் முடுக்கும், கண்ட கரப்பான் தன்னை கடுக்கும் கான். சருமத்திலே வருகிற நோய்கள் ஏன்னா உடல்ல மிகப்பெரிய பொறி எதுன்னா ஸ்கின்னு தான் இல்லையா?
ம்.
மீது கண்ணு, காது, வாய், மூக்கெல்லாம் தலையிலே அடைஞ்சு போச்சு.
ஆமா. ம்.
உடம்பு பூரா இருப்பது தோல் இல்லைங்களா?
ம்.
இந்த சருமத்திலே வருகிற பிணிகளை எல்லாம் போக்குகிற ஆற்றல் வெள்ளரிக்காய்க்கு இருக்குது.
வெள்ளரிக்காய்.
அது என்ன பண்ண, உண்டருந்த தீயெழும்பும் உன்மருந்தை தான் முடுக்கும், கண்ட கரப்பான் தன்னை கடுக்குங்க. சருமத்திலே கண்டிருக்கிற கரப்பான் என்கின்ற படை நோய்களை எல்லாம் கடுத்து விடும், கடுக்க செய்து விடும்.
ம். ம்.
பண்டிதரை கற்றறிந்த அறிஞர்களை ஒன்று சொல்லுகிறேன் கேளுங்க. உள் அரிப்பை நீர் கடுப்பை ஊரை விடுத்து ஓட்டிவிடும் வெள்ளரிக்காயின் குணத்தை வில் அப்படின்னு சொல்றாரு.
ம். ம்.
என்ன சொல்றாரு? உள்ளரிப்பை சிலர் சொல்லுவாங்க, உள்ள குடல்ல அரிக்குது, ரொம்ப ரேர்.
ம். அப்படி ஒரு வியாதி இருக்கா?
ம் அரிக்கு. உடம்புல எப்படி சரீரத்தில் அரிப்பு வருமோ அது மாதிரி சிலருக்கு தொண்டையில அரிக்கும், சிலருக்கு வாயிலே அரிக்கும், சிலருக்கு மலக்குடல்ல அரிக்கும்.
ம். ஆ. ம். ம்.
சொரிய முடியுமா? என்ன பண்ண அவரை நெளிவார்கள். சிலருக்கு சிறுநீர் பாதையிலே அரிக்கும்.
ம். ம்.
இது எவ்வளவு எவ்வளவு ஒரு பொது இடத்துல இருக்கிற போது எவ்வளவு பெரிய சங்கடத்தை ஏற்படுத்தும் பாருங்க.
கஷ்டம், கஷ்டம். ம்.
அதுக்கு ஒரு மனசு உள் அரிப்பை நீர் கடுப்பை, தண்ணி சிறுநீர் கழிக்கிற போது கடுக்கிறது அந்த சொல், உள்ளரிப்பை நீர்க்கடுப்பை ஊரை விடுத்து ஓட்டிவிடும்.
ம். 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 ம்.
வெள்ளரி பிஞ்சின் குணத்தை, வெள்ளரி பிஞ்சோட குணத்தை சொல்லுப்பான்னு சொல்றான்.
ம்.
ஏன் வெள்ளரி பிஞ்சு சாப்பிடணுன்றதுக்கு நான் காரணம் சொல்றேன், சித்தர்கள் சொன்னதுனால.
ம். ம்.
இன்னைக்கு அறிவியல் ஆய்வு என்ன சொல்லுது, இந்த வெள்ளரி பிஞ்சிலிருந்து ஒரு சத்தை பிரித்து எடுத்திருக்காங்க. அதுக்கு பேர் குக்கர் பெட்டாசின் பி அப்படின்னு ஒரு சத்து, ஒரு ஆக்டிவ் பிரின்சிபிள்.
ம்.
அதுக்கு என்னென்ன பண்பு இருக்குன்னு சொல்கிறான். It is anti inflammatory.
ம்.
உடம்புல உள்ள வெளியில் எங்கே வீக்கம் இருந்தாலும் வீக்கத்தை போக்கும், ஆன்டி இன்ஃப்ளமேட்ரி.
ம்.
இன்னொரு முக்கியமான பண்பு ஆன்டி கேன்சரஸ்.
வெள்ளரிக்காய்
வெள்ளரி பிஞ்சு
எவ்வளவு சாதாரணமா பார்க்கிறோம்.
சாதாரண விஷயம், மிக விலை விலை மலிவாக கிடைக்கிற ஒரு உணவு, உண்ணுவதற்கு கொஞ்சம் கூட வெகல்பம் இல்லாமல் சாப்பிட்ற ருசியான ஒரு தயாரிப்பு.
ம். ம்.
ஆனால் இப்போ அதில் நிறைய பூச்சி மருந்து போட்டு வீணாக்கிடுவாங்க.
ம். ம். ம்.
இந்த வெள்ளரி பிஞ்சம்மா தோலோடு சாப்பிடணும், அதில் தான் முழு சத்து இருக்கிறது.
ஆ.
இப்போ ஈரோடு, நாமக்கல், கோயம்புத்தூர் போன்ற மாவட்டங்கள் எல்லாம் இந்த நாட்டு வெள்ளரி பிஞ்சு விற்கும். கும்பகோணத்தில், தஞ்சாவூரில் கூட கிடைக்கும்.
ம். ம். ம்.
இந்த நாட்டு வெள்ளரி பிஞ்சு இந்த தோல் பருமனாக இருக்காது, சீவ வேண்டிய அவசியமே இல்லை.
ம். அப்படியே சாப்பிடலாம்.
அப்படியே சுத்தம் பண்ணிட்டு ஒரு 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 இரண்டு மூணு நிமிடங்கள் அதை வெது வெதுப்பான தண்ணீரில் போட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அது மேலே படிஞ்சிருக்கிற பூச்சி மருந்தெல்லாம் கழுவிடலாம், அப்படியே எடுத்து சாப்பிடலாம்.
ம். ம்.
அந்த குக்கர்பெட்டாசின் பி என்கின்ற சத்து அதில் இருப்பதனால புற்றுநோய் வருவதை நாம் தவிர்த்து கொள்ளலாம்.
ம்.
எவ்வளோ முக்கியமானது.
ம்.
உடலிலே பல இடங்களிலே வருகிற வீக்கத்தை போக்கிக் கொள்ளலாம், நோய் எதிர்ப்பாற்றலை வளர்த்து கொள்ளலாம்.
ம்.
அப்போ இம்யூனிட்டியை வந்து இம்ப்ரூவ் பண்ணுகிற சக்தி இத்தனை உள்ளடங்கி இருக்கிற வெள்ளரி பிஞ்சு இது இந்த வெயில் நல்ல குளிர்ச்சியை தரக்கூடியது.
ம்.
என்ன பண்ணலாம், வெள்ளரி பிஞ்சமா அப்படியே நறுக்கி கொஞ்சம் தயிரில் போட்டு மிக்ஸ் பண்ணி சாலடாக எடுத்துக்கிட்டா, கொஞ்சம் கல் போட்டால் எவ்வளோ ருசியாக இருக்கும் பாருங்கள்.
ம். ம்.
வெள்ளரி பிஞ்சு சாலட் சாப்பிடலாம். இல்லை வெள்ளரி பிஞ்சை ஸ்லைஸ் பண்ணிவிட்டு,
ம்.
வெள்ளரி பிஞ்சு ஸ்லைஸு, ரெண்டு பல்லரி பெரிய வெங்காயம் ஸ்லைஸு, ஒரு தக்காளி பழம் ஸ்லைஸு, கேரட்டு ஸ்லைஸு, நாலு.
ம். ம்.
இந்த நாலு வகையான ஸ்லைஸில் ஒன்று ஒன்றில் ஒரு நாலு நாள் காலையில் சாப்பிட்டா காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டே வேணாம். சிம்பிள் பெஸ்ட் பிரேக்ஃபாஸ்ட் என்ன இருக்கிறது பாருங்கள்.
ம்.
அந்த ஆலம் சீப்பா வெங்காயத்தில் எல்லா வகையான வெப்ப நோய்களையும் போக்குற ஆற்றல் இருக்கிறது.
ம்.
வெப்பமூல கிரந்தி வீறு ரத்த பித்தமுடன் செப்புனா அக்கரம் தீரா தாகம் வெப்பு கடுப்பரும் வெங்காயத்தார். வெங்காயம் இரத்த பித்தம் என்ற பிளட் பிரஷரை குறைக்கும்.
ம்.
கிரந்தி நோய் என்று சொல்லுகிற ஆறாத ஆசனவாய் புண்களை ஆற்றும்.
ஆண்களுக்கு விந்துவினுடைய உற்பத்தி அதிகரிக்கும். நோய் எதிர்பார்த்த இவ்வளவு இருக்குது வெங்காயத்தில். இந்த வெங்காயத்தை சாப்பிட மாட்டேங்கிறாங்க, போட வெங்காயம்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்கான். இந்த வெங்காயம் எவ்வளவு சிறந்தது பாருங்க.
ம், ம்.
அப்போது வெங்காயம் வெங்காயம் என்னென்னா சிலர் சாப்பிட்றதுக்கு தயங்குறது, குழந்தைங்களாம் தயங்குறதுக்கு காரணம் கொஞ்சம் காரம் இருக்குது.
காரம் இருக்கும்.
இப்போ அதுக்கு என்ன பண்ணலாம்? ஒன்றும் இல்லை, ஒரு எலுமிச்சம்பழம் சாறு ஒரு ரெண்டு சொட்டு அது மேலே பிழிஞ்சு விட்டுட்டிங்கன்னா அந்த இந்த வெங்காயத்துக்கு இருக்கிற காரம் தெரியாது, சாப்பிடலாம்.
ம். ம். ம்.
தயிரோடு சேர்த்துட்டோம்னா காரமே தெரியாது, சாப்பிடலாம்.
ம். ம்.
இப்போ என்ன பண்ணணும், கொஞ்சம் பொடியாக நறுக்கப்பட்ட வெள்ளரி பிஞ்சு, கொஞ்சம் பொடியாக நறுக்கிய வெங்காயம், இது ரெண்டையும் கொஞ்சம் தயிரில் போட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அருமையான சாலட்.
ம். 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 ஆமா.
காலையில் நல்ல உணவு, ருசியாக அதே நேரத்தில் ஆரோக்கியமாக வாழறது.
ம். ம்.
அதே இது ஸ்லைஸாக பண்ணது தக்காளி தக்காளி பழத்துலமா லைக்கோபீன் என்று ஒரு சத்து இருக்கிறது. அறிவியல் சொல்லுது, சித்தர்கள் சொன்னது ஒரு பக்கம் இருக்கட்டும், ஒரு அறிவியல் சிறப்பு என்னென்னா அதில் இருதய நோய்களை வராமல் தடுக்கிற ஆற்றல் லைக்கோபீனுக்கு இருக்கிறதா.
ம். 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 ம்.
அப்போது பழங்களில் இந்த செந்நிறமான தோலுடைய பழங்கள் அனைத்துமே இருதயத்துக்கு பலன் தரக்கூடியது. இந்த ஆந்தோசைனின்னு ஒரு சத்து சொல்லுவாங்க, இந்த வயலட் கலரில் இருக்க நாவப்பழத்தில் இருக்கிறது.
ம். ஆ.
நம்ம அதெல்லாம் உணவில் சேர்க்கணும், கிடைக்கிற காலத்திலே சேர்த்துக்கொள்ள வேண்டும்.
ம். ம். ம்.
அப்போது இந்த வெள்ளரி பிஞ்சு,
ம்.
தக்காளி ஸ்லைஸு, கேரட்டு ஸ்லைஸு, வெங்காயம் ஸ்லைஸ், இந்த நாலு ஸ்லைஸை காலையில் சாப்பிட முடியாதா நமக்கு?
தக்காளி, கேரட், வெங்காயம்.
இப்போ மக்கள் என்ன எதிர்பார்க்குறாங்க பிரசிடென்ட்னா, இதெல்லாம் எங்களாலாம் செய்ய முடியாது, ரெடிமேடாக ஏதாவது கிடைக்குமா?
ஆமா, ஆமா.
Ready to use, user friendly and comfortably portable, அப்படி ஏதாவது பண்ண முடியுமா என்று ஒரு ஆய்வு செய்தோம்.
ம். portable. ம். ம். ம்.
இப்போ என்ன பண்ணோமா, அந்த சோற்று கற்றானுடைய சோறு இருக்கிறது அல்லவா, இந்த சோறு எடுத்து ஃப்ரீஸ் ட்ரையிங் மெத்தட், அதை அப்படியே உலர வைத்தல், அதற்கு ஒரு டெக்னாலஜி இருக்கிறது.
ம். ம். ம்.
அந்த டெக்னாலஜியை பயன்படுத்தி இந்த சோற்று கற்றானுடைய சோறையே பவுடராக ப்ரிப்பேர் பண்ணிட்டோம்.
ஓ!
அப்போ அதில் பிசு பிசு தன்மை இருக்காது, ஆனால் அந்த குளிர்ச்சி தன்மை இருக்கும், கசப்பு தன்மை இருக்காது.
ஆமா. ஆ.
பவுடராக ப்ரிப்பேர் பண்ணிட்டோம்.
ம்.
அதே மாதிரி இந்த குங்குலியம்னு சொன்னேன் இல்லைங்களா, அதை வந்து இளநீரை சேர்த்து இளநீரோடு அதை வேக வைத்து அதை பற்பமாக்கி அந்த குங்குலிய பற்பமாக அதை செய்து விட்டோம்.
ம். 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 பற்பம்ங்கிறது பொடி.
பற்பம் என்பது தீயிலிட்டு வேக வைத்து சாம்பலாக்கியது பற்பம்.
ஆ.
அது சாம்பல் சாம்பல்.
சாம்பல்.
இப்போ இதில் வந்து இது சாம்பல் ஆகியிருக்காது, ஆனால் இது பிரிட்டில் ஆகியிருக்கும், உடையிற தன்மை அடைந்திருக்கும்.
ம். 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 ம்.
அப்போ பார்த்தீங்கன்னாக்கா இப்போ நான் சொன்ன மூன்று பொருள்கள், சோற்றுக்கற்றானுடைய சோறும் கிடைக்கிறது, இன்னொரு பக்கம் வந்து வெள்ளை குங்குல்யம் கிடைக்கிறது, இளநீரினுடைய குளிர்ச்சி அதனுடைய ஊட்டப்படுகிறது.
ம். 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 ம்.
இத்தனை சத்துக்களையும் ஒன்றாக ஒரு கேப்சூலாக பண்ண எப்படி இருக்கும்னு ஆய்வு.
ம். நல்
அதனுடைய விளைவாக என்ன பண்ண, ஆலோ கூல் என்று ஒரு மருந்தை உருவாக்கினேன் நான்.
அடடே!
AloeVera இது கூல் பண்ணுகிறது பாடி, ஆலோ கூல்.
ஆ. ஆலோ கூல்.
இரவுல ஒரு மா கேப்சூல் சாப்பிட்டு படுத்துட்டாங்கன்னா காலையில் அந்த வெப்ப தகிக்குதுன்னு சொல்றாங்கல்ல, அது ஒன்றுமே இருக்காது.
ம். ம். ம், ம், ம்.
பகல் முழுக்க கடுமையான வெப்பத்தில் கஷ்டப்பட வேண்டிய உழைக்க வேண்டி இருக்கிறது என்பது காலையில் ஒரு ஒரு கேப்சூல்.
ம்.
உடலுக்கு சில நோய்கள் இருக்குது, வெப்ப சம்பந்தம், வயிற்றுல புண்ணு இருக்கிறது, அடிக்கடி எதுக்கழிச்சு ஏப்பம் வருகிறது, உடல் முழுக்க புண்ணாகிறது, கொப்பளம் வருகிறது.
ம். ம். ம்.
அந்த மாதிரி இருக்கிற போது மூன்று வேளை ஒரு வேளைக்கு ஒன்று எடுத்துக்கொள்ளலாம், ஒன்றும் பண்ணாத.
ம்.
இருக்கிறது என்ன தான் சொல்லிட்டேனே.
ஓகே. இது சாப்பாட்டுக்கு முன்ன எடுக்கணுமா? அப்புறம் எடுக்கணுமா?
நல்ல கேள்வி. இந்த கேள்வி நீ கேட்டிருப்ப. நம்ம மக்கள் கேட்குற முதல் கேள்வி என்னன்னா, எதை கொடுத்தாலும் சாப்பாட்டுக்கு முன்னாடி சாப்பிட்றதா சாப்பாட்டுக்கு பின்னாடி சாப்பிட்றது.
கமெண்ட்ல இதான் கேட்பாங்க. முன்னாடி சாப்
சித்த மருந்துகள் எந்த மருந்தாக இருந்தாலும் சாப்பாட்டுக்கு முன்னும் சாப்பிடலாம், சாப்பாட்டுக்கு பின்னவும் சாப்பிடலாம்.
ம். ம்.
ஒரு அரை மணி நேரம் அல்லது பதினஞ்சு நிமிஷம் இடைவெளி இருக்கணும்.
ம்.
மூலிகைகளில் செய்த மருந்து எதுவாக இருந்தாலும் உணவு உண்பதற்கு ஒரு கால் மணி நேரம் முன்னாடி சாப்பிடலாம். மறந்துட்டோம், உணவு உண்டு ஒரு கால் மணி நேரம் கழிச்சு சாப்பிடலாம். சாப்பாட்டுக்கு தொட்டுக்கிட்டு சாப்பிடக்கூடாது, அவ்வளவுதான்.
<laughs>
இது எப்படி சாப்பிட்றது என்ன ஏது நானே சொல்லிவிட்டேன்.
ம்.
ஆனந்தமாக இருக்கட்டும். தமிழ் கூற நல்லுலகம்.
<laughs>
வெப்ப பிரச்சனை வெள்ளப்படுறது போகட்டும், அதி உதிர போக்கு போகட்டும், கண்ணு எரிச்சல் போகட்டும், மேலே வர கட்டிகள் போகட்டும், சருமத்தில் வருகிறது பிணிகள் போகட்டும், மூத்திர கிரிச்சரம் போகட்டும், கடுகடுப்பு போகட்டும், பயில்சனால் வருகிற எரிச்சல் போகட்டும், மலம் கழித்து விட்டு ஆசனவாய் எரிகிறது எரிகிறது, பெரிய வேதனை அது.
ம்.
இத்தனையும் போக்குவதற்கு உங்களுக்கு சித்தர்கள் சொன்ன மருந்தையும் கொடுத்துருக்கேன், மூலிகைகளையும் கொடுத்துருக்கேன்.
ம். ம். ம்.
தமிழ் கூற நல்லுலகம் ஆனந்தமாக இருக்கட்டும்.
நிச்சயமா, நிச்சயமா. ஆ சோ இவ்ளோ நேரம் உடல் சூட்டை தணிக்கிறதுக்கு என்ன மாதிரியான மருத்துவ முறைகள், மூலிகைகள் சித்தர்கள் குடுத்திருக்காங்க.
மகிழ்ச்சிமா.
அண்ட் நீங்க என்ன மாரியான மருந்துகள் குடுக்குறீங்க? அத பத்தி ரொம்ப ஒரு தெளிவான விளக்கம் குடுத்தீங்க. ரொம்ப நன்றி ஐயா.
நன்றிம்மா, மகிழ்ச்சி.